ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 30. சம்பந்தி விருந்து. நாரதரின் மூலமாக பார்வதியின் பூர்வ ஜென்மமாகிய சதியின் வரலாறைக் கேட்ட மைனாவும் ஹிமவானும் ஆனந்தத்தில் மூழ்கினர். அவர்கள் பார்வதியின் திருவடிகளில் விழுந்து விழுந்து வணங்கினர். பெண்கள், புருஷர்கள், சிறுவர்கள், வாலிபர்கள், கிழவர்களான நகர மக்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். நகரத்தில் மங்கள கீதம் முழங்கியது. எல்லோரும் விதவிதமான தங்க கலசங்களை அலங்கரித்து எடுத்துக் கொண்டனர். சமையல் நூலில் எவ்விதம் கூறப்பட்டுள்ளதோ அதே விதம் பல மாதிரியான விருந்து தயாரிக்கப்பட்டது. எந்த மாளிகையில் தாய் பவானி தானே விளங்குகிறாளோ அங்கு தயாரிக்கப்பட்ட விருந்தைப் பற்றி எப்படி வர்ணிக்க முடியும்? ஹிமவான் மிகவும் மரியாதையுடன் சம்பந்திகளை, விஷ்ணு, பிரம்மா மற்ற தேவர்கள் எல்லோரையும் அழைத்தார். விருந்து சாப்பிடுபவர்கள் பல பந்திகளில் உட்கார்ந்திருந்தனர். திறமையுள்ள பரிசாரகர்கள் பரிமாறினர். பெண்களின் கூட்டங்கள் தேவதைகள் விருந்து உண்பதை அறிந்து குசுகுசுவென்று கேலி பண்ணினர். அழகிகள் எல்லோரும் இனிய குரலில் கேலி பண்ண ஆரம்பித்தனர். மறைபொருளாக பேசினர். தேவர்கள் இந்த வேடிக்கைகளை பார்த்து மகிழ்வுற்றனர். அதனால் சாப்பாடு மிகவும் மெதுவாக நடந்தது. சாப்பிடும் பொழுது அவர்கள் கொண்ட மகிழ்ச்சியை கோடி வாய்கள் இருந்தாலும் சொல்லி மாளாது. உண்ட பிறகு எல்லோரும் கை கால் கழுவிய பிறகு தாம்பூலம் வழங்கப்பட்டது. பிறகு அவரவர் இருக்கை நோக்கிச் சென்றனர். பிறகு முனிவர்கள் வந்து ஹிமவானிடம் லக்னம் வந்துவிட்டது என்று கூறினர். ஹிமவான் திருமண நேரம் வந்ததும் எல்லா தேவர்களையும் அழைத்து வரும்படி பந்துக்களை அனுப்பினார்.